ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க நம்புறேன். கரெக்டாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னா சூப்பர், அதே மாதிரி தொடர்ந்து படிங்க. இல்லை படிக்கிறதுல கொஞ்சம் டல்லாக இருக்கீங்க, சரியாக படிக்க முடியல, இந்த மோட்டிவேஷன் லேக் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ கொஞ்சம் இந்த வீடியோவை தெளிவாக பாருங்க. பார்க்கும்போது மேபி இந்த வீடியோ வந்து உங்களை படிக்க வைக்கிறதுக்கான அந்த புஷ்ஷிங் வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோ புஷ் பண்ணதோ இல்லையோ, உங்களை புஷ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகே, ஸோ இப்போ நிறைய பேர் சொல்றது வந்து என்னன்னா, என்னால் தொடர்ந்து படிக்க முடியல, படிக்கும் போது எனக்கு வந்து இந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருது, எனக்கு வந்து மோட்டிவேஷன் தேவைப்படுது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு சிம்பிளான ஒரு குவாட், எனக்கு ஆல்ரெடி எனக்கு பிடிச்ச ஒரு குவாட் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு வந்து காட்டுறேன். When you feel like quitting, remember why you started அப்படிங்கிற இந்த ஒரு குவாட். இதோடைய அர்த்தம் வந்து என்னன்னா, ஸோ நீங்கள் வந்துட்டு குவிட் பண்ணணும், ஏதாவது எந்த செயலாக இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னா அதில் படிக்கிறதுல வந்து ஓகே போதும், இந்த ஒரு பாடம் படிச்சலாம் போதும், இதுக்கு மேலே வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அதுதான் லேக் ஆஃப் மோட்டிவேஷன், அல்லது வந்து நம்ம வந்து போதும் அப்படிங்கிற ஒரு இது தோணும், இல்லை நம்ம இதை விட்டுறலாம் அப்படிங்கிறது தோணும், இல்லைனா இந்த படிச்சது போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். ஸோ அந்த மாதிரி தோன்றப்ப நம்ம எதுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும். இப்போ இந்த எக்ஸாமுக்கு படிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க இல்லையா, இதை தொடங்குறது போது ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பீங்க இல்லையா, ஸோ அது என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ரீசன் வந்து இருக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு பர்மனெண்ட்டான ஜாபுக்கு போயிடணும், நான் ப்ரைவேட் செக்டரில் எனக்கு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது, எனக்கு நான் ஒரு பர்மனெண்ட்டான ஜாபுக்கு போயிடணும், இல்லை எனக்கு ஃபினான்ஷியலாக வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு இடத்துக்கு வந்து போகணும், எங்கள் வீட்டில் இருக்க அப்பா அம்மாவை வந்து நான் பார்த்துக்கணும், எனக்கு அடுத்து இருக்க தம்பி தங்கச்சிங்களை பார்த்துக்கணும், இல்லை தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லை எனக்கு நிறைய கடன் இருக்குது, ஸோ அதை நான் சால்வ் பண்ணணும், இல்லை வந்துட்டு என்ன அசிங்கப்படுத்தினா அவமானப்படுத்தவங்க முன்னாடி ஒரு நல்ல ஜாப்ல போய் நான் கவர்மெண்ட் ஜாப்ல போய் இருக்கணும், இல்லை வந்து நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பீங்க, அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்க மதிக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ரீசன்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த ரீசனை வந்து நினைச்சு பாருங்க. ஏன்னா இப்போ 100ல கண்டிப்பாக 90% பேத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கிறனால தான் வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு 10% பேர் தான் வீட்டில் அப்பா அம்மா எல்லாம் சூப்பராக எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, கடன் பிரச்சனை எதுவும் இல்லை, எனக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து 5 to 10% பேர் தான் இருப்பீங்க. மீதி இருக்கிற எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அந்த ப்ராப்ளம் தான் உங்களை படிக்க ஆரம்பிக்க வச்சிருக்கும், சரிங்களா? அதான் சால்வ் பண்ணணும்னு தான் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக தெரியும். ஸோ அதை நினைச்சு பாருங்க. கூடவே வந்து நிறைய பேர் வந்துட்டு எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு, என்னால் அதனால படிக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்க முடியுது. ஸோ அதாவது எனக்கு வந்து வீட்டில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இல்லை எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு, இல்லை எங்கள் வீட்டில் நிறைய ப்ரெஷர் பண்ணுறாங்க, இல்லை வந்துட்டு நிறைய சம்திங் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து இருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த விஷயங்களை நினச்சி நிறைய பேர் டவுன் ஆகுறீங்க. என்ன கேட்டால் வந்து நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த விஷயங்கள் தான் உங்களை புஷ் பண்ணுற ஒரு புஷ்ஷிங் ஃபேக்டரே வந்துட்டு அந்த ஒரு விஷயங்கள் தான், சரிங்களா? ஏன்னா ப்ராப்ளம் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா சரி படிச்சுக்கலாம், சரி இந்த எக்ஸாம் இல்லைன்னா என்ன அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், வீட்டில் தான் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இதே ப்ராப்ளம் இருக்கவங்க தான் வந்துட்டு வேற வழியே இல்லை, இதை போய் தான் ஆகணும், இது விட்டோம்னா நமக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு, அதாவது ஒரு எண்டு ஸ்டேஜ் லைஃப்ல டூ ஆர் டை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போய் நிற்போம்.
அப்போ தான் நம்ம வந்துட்டு விட்டுறக்கூடாது, ஏதாவது பண்ணி ஏதாவது கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் வெறித்தனமாக படிப்போம். கையில் என்ன கிடைச்சாலும் நம்ம வந்து படிச்சு தள்ளணும். அந்த ஒரு அந்த இது சொல்கிறோம் இல்லையா, நம்ம வந்துட்டு என்னால் டல்லாக இருக்குது, சோகமாக இருக்குது, சலுப்பாக இருக்குது, அதெல்லாம் இருக்காது. என்ன ஆனாலும் படிப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அப்போ தான் வந்து வருவோம். ஸோ அதனால் உங்களுக்கு இருக்க ப்ராப்ளமை நீங்கள் வந்துட்டு நினச்சி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் உங்களை புஷ் பண்ணி தள்ளுற ஒரு புஷிங் பாயிண்ட். ரெண்டாவது, உங்களுக்கு டல்லாக இருக்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, எதுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கோங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப், அதாவது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடுறீங்க அப்படின்னா அது உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நெக்ஸ்ட் இயர் நவம்பருக்குள்ளே நீங்கள் வந்து ஜாப் எக்ஸாம் கிளியர் பண்ணி கவுன்சிலிங் முடிச்சு வேலைக்கு போயிடுறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும், என்ன மாதிரியான பாசிட்டிவான இம்பாக்ட் ஏற்படுத்தும், என்ன மாதிரி லைஃப்ல இருப்பீங்க, என்ன மாதிரியான என்ன அப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத இப்பயே ஃபீல் பண்ணுங்க, இமேஜின் பண்ணி பாருங்க, சரியா? ஸோ அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை ஓட வைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நாளைக்கு காலையில் எந்திரிச்சு ஒரு ட்ரிப்புக்கு போறீங்க அப்படின்னா அந்த ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு அப்படின்னா, ஸோ நைட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா கரெக்ட் டைமுக்கு தூங்கிடுவீங்க, காலைல சீக்கிரமாக எந்திரிச்சிருவீங்க. இல்லை நைட்டு தூங்குறீங்களோ இல்லையோ காலைல சீக்கிரம் எந்திரிச்சிருவீங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்துட்டு என்னன்னா பயங்கர ஒரு மாதிரி பாசிட்டிவாக வந்து இருப்பீங்க, சரிங்களா? அதுவே உங்களை வந்துட்டு நைட்டு ஒரு வேளை இன்னைக்கு ஏதாவது காலையிலேருந்து ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ காலைல நம்ம ட்ரிப்பு போக போகிறோம், ஸோ சீக்கிரமாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு போயிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறப்ப அந்த ஓடுற விஷயங்கள் இருக்குல்ல, அந்த படிக்கிற விஷயங்களா இருக்கலாம், அந்த ஜேர்னியாக இருக்கலாம், இதுவுமே நீங்கள் வந்து பயங்கர ஃபயராக வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால என்ன மாற்றம் நகல போகுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டே இருங்க. அதுதான் உங்களை பாசிட்டிவாக வந்து ஓட வச்சுட்டே இருக்கும், சரியா? ஸோ அது மறந்துடாதீங்க. அண்ட் அதே மாதிரி இந்த மோட்டிவேஷனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்ப்பாங்க, இல்லை இன்ஸ்டாகிராமில் நிறைய ரீல்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஸோ அது மூலயமா நான் மோட்டிவேஷன் ஏற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அது பண்ணலாம். பட் ஆனால் அதனால நிறைய பேர் வந்து டைவர்ட் ஆயிருவாங்க, டிஸ்ட்ராக்ஷன் ஆயிருவாங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வேற வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த ரீல்ஸ் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வேற ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க, டிஸ்ட்ராக்ஷன் வந்துடும். அண்ட் அது பார்த்தீங்கன்னாலுமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துட்டு நிறைய தேவைப்பட்டுட்டே இருக்கும். எக்ஸ்டர்னலாக வந்துட்டு இவங்களாம் எனக்கு நிறைய ஏதாவது சொல்லி மோட்டிவேஷன் பண்ணணும், இவங்க வீடியோலாம் பார்த்தா தான் எனக்கு மோட்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு லாங் டைமுக்கு கை கொடுக்காது, சரிங்களா? இப்போ நம்ம அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தூக்க மாத்திரை மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாத்திரை போட்டாலே தூக்கம் வரும், அப்புறமேட்டுக்கு போட போட 2 மாத்திரை, 3 மாத்திரை, 4 மாத்திரை தேவைப்படும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மோட்டிவேஷனுக்காக வீடியோஸ் பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு நிறைய தேவைப்படுற மாதிரி ஆயிரும். ஸோ அதை தாண்டி அந்த மோட்டிவேஷனுங்கிறத உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. ஒய் you started, எதுக்காக நீங்கள் இதை தொடங்குனீங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த ப்ராசஸை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே பயங்கரமாக உங்களை இம்பாக்ட் பண்ணும். இதை தாண்டி கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்குன்னு ஒரு 5 to 10 motivation song அல்லது உங்களை வைப் பண்ணுற நல்ல ஒரு சாங்ஸ் வந்து வச்சுக்கோங்க. அது வந்து டல்லாக இருக்கிறப்ப, மைண்டு கொஞ்சம் மந்தமாக இருக்கிறப்ப அந்த சாங்ஸை கேளுங்க. கேட்கும் போது கொஞ்சம், ஏன்னா சாங்ஸுங்கிறதே நம்மளை வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆக்கும், சரிங்களா? அதனால ஒரு 5 to 10 songs உங்களுக்குன்னு ஒரு சாங்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா அது இருக்கிறப்ப ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்க போது டக்குன்னு அதை பார்க்க போறீங்க, அடுத்த வேலையை படிக்கிற வேலையை பார்க்க போறீங்க. இதே யூடியூப்ல போய் பார்த்தோம்னா டைவர்ட் ஆயிருவீங்க. ஸோ அதனால அதை ட்ரை பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
மேக்ஸிமம் பேர் வந்துட்டு குரூப் 4 எக்ஸாமுக்கு தான் படிப்பீங்க. ஸோ இன்னும் நமக்கு ஒரு 6-7 மாதம் தான் டைம் இருக்குது. பார்க்கறதுக்கு டைம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியல, ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு ஓடி போயிடும், சரிங்களா? ஸோ அதனால் ஒரு நாளும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் டைம் எல்லாத்தையும் படிக்கிறதுலையும் அது சம்மந்தமான விஷயங்கள்லையுமே போட்டுருங்க, சரியா? ஸோ ஏன்னா அதை தாண்டி வெளியே போனீங்க அப்படின்னாலே டைவர்ட் ஆயிருவீங்க. அதை தாண்டி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களை ரெஃப்ரெஷிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள்ல மட்டும் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நமக்கு அடுத்தது வந்து நமக்கு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எழுதுனவங்களுக்கு எல்லாமே குரூப் 2 மெயின்ஸ் அப்படிங்கிறது பிப்ரவரியில் வந்துடும். ஸோ அதுக்கு இன்னும் 2-3 மாதம் தான் டைம் இருக்குது. அண்டு இன்னும் நமக்கு குரூப் 1 பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு குரூப் 4க்கு முன்னாடி குரூப் 1 அப்படிங்கிறது வருது. ஸோ நல்ல ஜாப் போகணும்னு ஒரு எய்மில் இருக்கீங்க அப்படின்னா, டாப் போஸ்ட் நல்ல போஸ்ட் போகணும் அப்படின்றீங்கன்னா குரூப் 1க்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வந்து படிங்க. ஏன்னா குரூப் 1க்கு படிக்கும்போதே நம்ம ஆட்டோமேட்டிக்லி அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸும் நம்மளால கிளியர் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி எய்மில் இருக்கவங்க குரூப் 1க்கு தாராளமாக கான்ஃபிடண்ட்டாக வந்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ உங்களால் முடியும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே வச்சுக்கோங்க. கூடவே மோட்டிவேஷன்ஸ்க்கு நான் சொன்னேன் இல்லையா, யூடியூப்போ இன்ஸ்டாகிராமோ தேடி போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கிற அந்த மோட்டிவேஷன் அதை தட்டி எழுப்புங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எதுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்க அண்ட் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் இது என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும், இது ரெண்டுத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் உங்களை தொடர்ந்து ஓட வைக்கும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. So அதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து மெயின்ஸ்க்கும் சரி குரூப் 4க்கும் சரி நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். Thank you so much.